மேற்கு பகுதி பாகம் எண் ஐந்து, அதில் தலைமையேற்று பங்கேற்று தலைமையேற்றிருக்கும் வட்ட செயலாளர் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வட்ட செயலாளர் ஜே திவாகர் அவர்களே மற்றும் மாமன்ற உறுப்பினர் சர்மிளாதேவி திவாகர் அவர்களே மற்றும் மேற்கு பகுதி செயலாளர் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கும் எஸ் வி ரவிச்சந்திரன் அண்ணன் அவர்களே, சார் ரவீந்திரகுமார் அவர்களே, மாவட்ட மட்ட.
சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி நூத்தி எண்பத்தஞ்சாவது வட்டக்கழகத்தின் சார்பாக பாகம் எண் ஐந்தின் பாகம் ஒரு கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள இந்த பகுதி கழக செயலாளர் மற்றும் பதினாலாம் மன்ற குழு தலைவர் அண்ணன் எஸ் அவர்களே, நம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் இங்கு நாம் எப்படியெல்லாம் களப்பணியாற்றுவது என்று உங்களுக்கு உரையாற்றிடம் வந்திருக்கும் அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களே, அண்ணன் ஜே கே மணிகண்டன் அவர்களே.
எஸ்ஐஆர் என்கின்ற திட்டத்தின் மூலமாக வாக்காளர்களை இன்றைக்கு மீண்டும் புதுப்பிக்கின்ற வகையில் நிறைய வாக்காளர்கள் விடுபட்டு இருக்கிறதா என்பதை இந்த பிஎல்சிகள் நூறுக்கு நூறு பேருக்கு ஒருவர் என்று நியமித்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் இந்த பணிகளை செய்ய வேண்டும். ஒருவர் கூட தகுதியானவர்கள் வாக்காளர்களாக இல்லாமல் விடுபட்டு விடக்கூடாது என்பதுதான் கழக தலைவர்களுடைய எண்ணம். அதை நிறைவேற்றிட வேண்டும் என்பதுதான் இது போன்ற பாக முகவர்கள் கூட்டத்தை போட்டு இங்க இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு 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 வந்து சிறப்பு முகாம், நாளைக்கு சிறப்பு முகாம் இருக்கு, அடுத்த வாரம் சனிக்கிழமை ஒரு சிறப்பு முகாம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிறப்பு முகாம். இதுல யாராவது நீங்க வந்து இந்த ஓட்டு எப்படி எனக்கு வந்திருக்குது நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பா ஓட்டர் ஐடியை எடுத்து வச்சு உங்க அதுல நம்பர் இருக்கும். உங்களுக்கு இங்க படித்த தம்பிகள் இருப்பாங்க, உங்களுடைய குடும்ப ஓட்டு, தம்முடைய இந்த கழகத்தின் மீது பற்றுள்ளவர்கள் ஓட்டு, உங்க உறவினர்கள் ஓட்டு, இங்க இருக்கின்ற பொதுமக்களுடைய ஓட்டுக்களை எல்லாம் நீங்கள் படிப்படியாக பார்த்து அதை சேர்ந்திருக்கிறதா என்பதை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என்பது இந்த கூட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பகுதியில் எண்ணற்ற திட்டங்கள், தமிழ்நாட்டினுடைய திட்டங்களை பற்றியெல்லாம் நம்முடைய பகுதி கழக செயலாளர் எடுத்து சொல்லியிருக்காரு. உங்களுக்கெல்லாம் சமூக வலைதளத்துல நீங்க எல்லாம் பார்த்து தினந்தோறும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒவ்வொரு திட்டங்களை நிறைவேற்றி அதை துவங்கி வச்சுக்கின்னு இருக்காரு. எப்படி அந்த திட்டங்களுக்கு பெயர் வைக்கிறார், இந்த திட்டங்களை எப்படி கீழே இருக்கிற மக்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற வகையில் அதை சரியான முறையில் வழிநடத்தி செல்லுகிறார் என்பது மிகப்பெரிய அவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பெரிய அளவில் மக்கள் மற்ற மாநில முதல்வர்கள் வியந்து பார்த்துக்கிறாங்க, எப்படி ஒரு இந்த தமிழ்நாட்டை இப்படி ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கிறார். குறிப்பாக பெண்களுக்காக இவ்வளவு திட்டங்களை கொண்டு வர்றாரு, இவ்வளவு திட்டங்கள் மூலமாக பெண்களுடைய பொருளாதாரத்தில் மேன்மை பெறுகின்றார்களே. இந்த விடியல் பயணம் என்ற ஒரு உன்னதமான திட்டத்தின் மூலமாக ஐம்பத்தி எட்டு லட்சம் மகளிர்கள் தினந்தோறும் அந்த அந்த பயணம் செய்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பெருமை, அது எவ்வளவு பெரிய மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற ஒரு திட்டம் என்பதை நாம் நிச்சயமாக மறந்துட முடியாது. அதுபோல எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு ரேஷன் கடையெல்லாம் பொருட்கள் எந்த அளவுக்கு தரமான பொருட்கள் வருகிறது என்பதுதான் இப்ப இருக்கின்ற சாலைகளாக இருந்தாலும் இங்க இருக்கின்ற மழைநீர் கால்வாய்களாக இருந்தாலும் நம்முடைய சென்னை மாநகராட்சியுடைய மாமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நம்முடைய சர்மிளா தேவி திவாகர் அவர்கள் இங்க மாமன்றத்துல இங்க இருக்கின்ற தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வகையில் மண்டல குழு கூட்டமாக இருந்தாலும் மண்டல குழுவினுடைய தலைவராக இங்கே இருக்கின்ற எஸ் வி ரவிச்சந்திரன் அவர்களிடமும் இவர்கள் எடுக்கின்ற கோரிக்கைகளை சென்னை மாநகராட்சியுடைய மாமன்றத்தில் எடுத்து போய் பேசுறதுக்கான பெரிய அளவில் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்களில் நமக்காக இது ஒரு பரிசோதனையாக நீங்க வச்சுக்கலாம். வீடு வீடாக சென்று இந்த நோட்டீஸ் எல்லாம் கொடுத்திருப்பாங்க, இந்த நோட்டீஸ் எடுத்து வீடு வீடாக சென்று கொடுக்கணும். நம்ம எல்லாம் ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற ஒரு உன்னதமான திட்டத்தை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எந்த கட்சியினுடைய தலைவர்களும் இந்த திட்டத்தை இதெல்லாம் நிறைவேற்றல. கழகத்தினுடைய நிர்வாகிகளை கொண்டு ஓரணியில் தமிழ்நாடு வீடு வீடாக சென்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்காளர்களாக சேர்த்து இன்றைக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு நாடாக தமிழ்நாட்டின் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு கோடி உறுப்பினர்களை சேர்த்த பெருமை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டு காலம் பவள விழா கண்ட நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த சாதனைகள் எல்லாம் தொடர வேண்டும். பெண்கள் எல்லாம் இன்றைக்கு நிம்மதியோடு வாழ்வதற்கு ஒரு பாதுகாப்பான நகரமாக சென்னை மாநகரம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் இந்த சென்னை மாநகரத்துக்கு பெண்கள் பெண் மேயராக, அதுவும் ஒரு மிகவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண் மேயரை இன்றைக்கு மேயராக அழகு பார்க்கின்ற ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி. இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் எல்லாரும் சமம், இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை மறந்துவிடக் கூடாது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய திவாகர் அவர்களுக்கும் இந்த பாகத்துல நீங்க பாத்தீங்கன்னா
அற்புதமான தலைமை ஏற்றுக் கொண்டுள்ள
வெற்றி வாக்குச்சாவடி, என்னுடைய வாக்குச்சாவடி, வெற்றி வாக்குச்சாவடி, தமிழ்நாடு தலைகுனியாது, தமிழ்நாடு தலைகுனியாது, வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு, வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. அனைவருக்கும் நன்றி.
வெற்றி வாக்குச்சாவடி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் அன்பு தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு துணை முதலமைச்சர், இளைஞர்களின் எதிர்காலம், நாளைய எதிர்காலம் நம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்கவும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் இங்கு என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடிக்கு அறிவுரை வழங்க வருகை தந்திருக்கும் நம் பெருங்குடியின் பேரொளி, பெருங்குடி பேரொளி என்று நான் வந்து சுருக்கிக்க மாட்டேன், சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதியின் பேரொளி அண்ணன் எஸ் வி ரவிச்சந்திரன் அவர்களையும் மற்றும் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வட்டக்கழக செயலாளர், தன் சிறு வயதிலேயே வந்து ஒரு வட்டக்கழக பொறுப்பை ஏற்று பத்தாண்டு காலம் எதிர்கட்சியில் இருந்தும் இந்த கழகத்தை, இந்த வட்டக்கழகத்தில் திறம்பட செயலாற்றிக் கொண்டிருக்கும் அண்ணன் ஜே திவாகர் அவர்களையும்.